ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேங்க. அதாவது வாழ்க்கையில எப்படி போகுது? ஒர்க்கெல்லாம் செட் ஆயிடுச்சா? வீட்ல நல்லா இருக்கிறாங்களா? அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவன் சொல்றான், எல்லாம் ஓகே தான்டா. அதே மாதிரி எங்க வீட்ல வந்து சீக்கிரம் என்ன கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க. அலையன்ஸ் எல்லாம் கூட பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படியாவது நான் சீக்கிரம் வீடு ஒண்ணு கட்டி முடிச்சிடணும்டா அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கு நான் திரும்ப அவன்கிட்ட கேட்டேன், ஏன்டா பொண்ணு தானே பார்க்க ஆரம்பிக்கணும், நீ சீக்கிரம் கல்யாணம் முடிக்கணும்னா, இது என்னடா புதுசா வீடு கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்றேன் நான் திரும்ப கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், டேய் இப்பெல்லாம் நீ பொண்ணு பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டீனாலே அவங்க வைக்கிற முதல் கொஸ்டின் பையனுக்கு சொந்த வீடு இருக்கா அப்படின்னு தான் கேட்கறாங்க. நான் எங்க சொந்த வீடு வச்சிருக்கிறேன்? அதுக்கு தான்டா சொந்த வீடு ஃபர்ஸ்ட் கட்டி முடிச்சா கல்யாணமே ஆகும்னு தோணுது. அதனால தான் லோனை கீனை வாங்கியாவது வீடு கட்டிடலாம்னு சொல்றேன் அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கு நான் திரும்ப கேட்டேன், ஏன்டா அதெல்லாம் அந்த காலத்துல தானே பையனுக்கு வந்து இவ்வளோ ஏக்கர்ல தோட்டம் இருக்கான், பேங்க் பேலன்ஸ் இவ்வளோ வச்சிருக்கானா, அண்ட் then பெரிய பங்களா இருக்கா, கார் இருக்கான்லாம் கேட்பாங்க. இப்பெல்லாம் நல்ல குணமுள்ள நல்ல பண்புள்ள பையனை தானே பார்ப்பாங்க. நல்ல பையனா இருந்தாலே பொண்ணு கொடுத்துருவாங்கல்ல அப்படின்னு நான் கேட்டேன். டேய் டேய் அதெல்லாம் அப்ப ரியாலிட்டியில வந்து பாரு, இவங்க எல்லாம் எதிர் எக்ஸ்பெக்டேஷனே வந்து வேற லெவல்ல வைக்கிறாங்க அப்படின்னு அவன் சொல்லியிருந்தான். அப்பதான் எனக்கே ஷாக் ஆச்சு. ஸ்டில் வந்து இந்த மாதிரி பையன் சைடு வந்து இவ்வளவு பேங்க் பேலன்ஸ் அந்த பெரிய பங்களாவெல்லாம் எதிர்பார்க்கறாங்களா பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு கொஸ்டின் ஓடிட்டே இருந்துச்சு. நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, நல்ல பையனா இருந்தா போதும், அதான் இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு மாடர்ன் வேர்ல்ட்ல ஒரு நல்ல குணமுள்ள நல்ல பழக்க வழக்கமுள்ள பையனா இருந்தாலே பொண்ணெல்லாம் கொடுத்துருவாங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அவன் சொன்னதுக்கு அப்புறம் அது தப்புன்னு ரியலைஸ் ஆகிற மாதிரி ஒரு கொஸ்டின் ஓடிக்கிட்டே இருக்கு. பட் இந்த கொஸ்டின் நான் உங்களுக்கே தரேன். இந்த மாதிரி பையன் சைடு வந்து இவ்வளவுதான் இருக்கணும், வீடு இருக்கணும், கார் இருக்கணும் அப்படின்னு இன்னும் பொண்ணு சைடுல எதிர்பார்க்கறாங்களா என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்ல வேற ஏதாவது பொண்ணுங்க மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க பதிவிடலாம். No restrictions. Until then, bye from Satheesh. Be yourself, be motivated. Bye all.